வாக்காளர் பட்டியலில் இருந்து பெயர் நீக்கும் நடவடிக்கையின் போது தேர்தல் ஆணையம் தன்னிச்சையாக முடிவெடுக்க கூடாது, எம்பி பேட்டி. சிவகங்கை உள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்கள் சந்தித்து இன்று மதியம் சுமார் 2:30 மணி அளவில் பேசுகையில், தேர்தல் ஆணையம் நடுநிலையோடு செயல்படவில்லை என்று குற்றம் சாட்டியவர், மக்கள் மீது முழு நம்பிக்கை வைத்தே இந்த தேர்தலை எதிர்கொள்கின்றோம் என்று கூறினார். பாஜகவினர் எதிர்க்கட்சி வேட்பாளர்களை மிரட்டி வாபஸ் பெற வைப்பது ஜனநாயக படுகொலை என்று கார்த்தி சிதம்பரம், நெல்லை காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் கொலை சம்பவத்தை சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக பார்க்கக்கூடாது என்றும், அது தனிநபர்கள் மீது உணர்ச்சி வசப்பட்டு நடைபெறும் குற்ற சம்பவம் என்றும் கூறியவர், இதனை அரசு தடுக்க முடியாது என்றார். நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தென்னிந்தியாவில் அதிக இடங்களை பிடிக்கும் என்றவர், தமிழகத்தில் இந்திய கூட்டணி 40 இடங்களிலும் வெற்றி பெறும் என்றும் உறுதிபட சிவகங்கை காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் தெரிவித்தார்.
கோடநாடு ஒரு ஊர் இருந்ததும் இந்த கோடநாட்டில் ஒரு சிறப்பு விருந்தாளி அங்கே சென்று தங்கியதும் தெரியாதவர்கள் விமர்சனம் செய்வார்கள். அரசியல்வாதிகளும் மனிதர்கள் தான். அவர்களுக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை உண்டு. அவர்களும் தனிப்பட்ட வாழ்க்கையை பேலன்ஸ் செய்ய வேண்டும். அப்படி பேலன்ஸ் செய்கிறவங்க தான் என்னை தெரிஞ்ச வரைக்கும் உண்மையான அரசியல்வாதிகள், உண்மையாக ஒரு நல்ல ஒரு அரசாங்கம் தரக்கூடியவர்கள். நான் 24 மணி நேரம் வேலை செய்கிறேன், நான் எதையுமே செய்வது கிடையாது என்று சொல்பவர்களை நான் என்றும் நம்புவது கிடையாது. ஒரு தேர்தலுக்கு பின்னர், ஒரு கடுமையான பிரச்சாரத்துக்கு பின்னர் ஓய்வுக்காக தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கும் கொடைக்கானலில் முதலமைச்சர் செல்வது தவறு கிடையாது. முதலமைச்சர் அங்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கும் மற்ற பகுதிகளுக்கும் சென்று அவ்வப்போது தங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம்.
இப்போ கோடை வெயில் அதிகரிக்குது, நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க.
இதுக்கு எந்த அரசாங்கம் ஒன்றும் செய்ய முடியாது.
செய்யணும்ல சார், தனி மனிதன் ஒன்று செய்ய முடியாது, அரசாங்கம் ஒன்றும் செய்ய முடியாது.
அரசாங்கம் எப்படி சார் கோடை வெயிலை குறைக்கணும்னா, உலக நாட்டில் எல்லாருக்கும் குளோபல் வார்மிங்கை குறைக்கிறதுக்கு வேணால் தான் முயற்சி செய்யலாம் ஒழிய அக்னி நட்சத்திர வெயிலை குறைப்பதற்கு எனக்கு தெரிந்து எந்த யுக்தியும் இல்லை.
இல்லை இல்லை.
உங்களுடைய நேயர்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தால் அதை என்னிடம் இமெயிலில் சொல்ல சொல்லுங்கள். அதை எங்களுடைய அரசாங்கம் வந்தவுடன் அதில் நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்கிறோம்.
தமிழ்நாட்டில் சமீப காலமாக வந்து இளைஞர் மத்தியில் போதை கஞ்சா பழக்கம் அதிகம் இருக்குது. இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் ரொம்ப கூடுதலாக இருக்குன்னு பல பக்கத்துக்குமே கம்ப்ளைண்ட் குற்றச்சாட்டு.
இது வந்து ஒரு சமுதாய பிரச்சனை.
அரசு வந்து தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னா.
இது ஒரு சமுதாய பிரச்சனை. இது சமுதாய பிரச்சனை. இந்த பிரச்சனையை வந்து முதல்ல சப்ளையை கட்டுப்படுத்துவது ஒரு யுக்தி. அது மட்டுமல்லாமல் கவுன்சிலிங் அண்ட் ரீஹாபிலிட்டேஷன், அதாவது அவர்களுக்கு வந்து உபதேசங்களை கொடுத்து அதுக்கு ரீஹாபிலிட்டேஷன், இதை வந்து ஒரு நோயாகத்தான் பார்க்க வேண்டும் தவிர அதை நோயாக பார்த்து ரீஹாபிலிட்டேஷன் சென்டரை கொடுக்க வேண்டும். ஆனால் மத்திய அரசாங்கம் மாநிலங்களுக்கு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் அமைப்பதற்கான நிதியை குறைத்து விட்டார்கள் என்பதுதான் இந்த நிதர்சன உண்மை. ஆனால் ரீஹாபிலிட்டேஷன் சென்டர், கவுன்சிலிங் சென்டர்களை நிறைய அதிகப்படுத்த வேண்டும். அதே வேளையில் சப்ளையையும் தடுக்க வேண்டும். சப்ளையை தடுக்க வேண்டும் என்றால் எந்த துறைமுகத்திலே அது வந்து இறக்குமதி ஆகிறது, அந்த இறக்குமதியிலிருந்து எப்படி மற்ற மாநிலங்களுக்கு வருகிறது என்பதெல்லாம் பார்த்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதனால் இரண்டு வகையாக இதை கையாள வேண்டும். ஒன்று, சப்ளை சைடை கட் பண்ண வேண்டும். அதற்காக சப்ளையில் ஈடுபடுபவர்கள் மீது தண்டனை கொடுக்க வேண்டும். அதற்கு மேலாக வந்து இது கவுன்சிலிங் கொடுக்க வேண்டும். அதற்கும் ரீஹாபிலிட்டேஷன் சென்டரை திறக்க வேண்டும்.
இது மாதிரி ஏதாவது நடவடிக்கை தமிழ்நாடு அரசு எடுக்குதா சார்?
இல்லை, ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்லாம் வச்சு.